உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இது வன்னி நிலம் யூடியூப் தளம். இன்றைக்கு பார்த்தீங்கள் என்று சொன்னால் பளை பிரதேசத்தில் உள்ள அல்லிப்பளை என்ற இடத்தில் மிக மலிவு விலையில் 6 ஏக்கர் தென்னந்தோப்பு காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கின்றது. இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்கின்றதை பார்க்கிறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொளியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொளியை முழுமையாக பாருங்கள். இப்ப வாங்க காணி எங்க இருக்குன்னு பார்ப்போம். பளை பிரதேசத்தில் உள்ள அல்லிப்பளை என்ற அழகிய கிராமத்தில் தான் இந்த தென்னந்தோப்பு காணி அமைந்திருக்குது. அதாவது பளை A9 வீதியிலிருந்து புலோப்பளை வீதியால 2.5 கிலோமீட்டர் தூரம் கடற்கரை பக்கமாக செல்ல வேண்டும். அதிலிருந்து அரத்தி நகர் கிராமம் ஊடாக ஒரு 500 மீட்டர் தூரம் செல்ல அல்லிப்பளை கிராமம். இங்கதான் இந்த காணி அமைந்திருக்கின்றது. இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடி பயன் தரக்கூடிய மாதிரியாக 40 தென்னைகள் காய்க்கின்றன. மற்றது பார்த்தீங்கன்னா 100 தென்னைகள் இருக்கிறது. அது 6 வருட தென்னையாக இருக்கு. அதிலும் சில தென்னைகள் காய்க்கும் தருவாயில் இருக்கின்றது. நீங்கள் இந்த காணியை வாங்குவதன் மூலம் நிறையவே உடனடி பயனை பெறலாம். மற்றது இந்த காணிக்குள்ள நல்ல தண்ணியுடன் குழாய் கிணறு இருக்கு. மற்றது 2 அறைகளுடன் கொண்ட புதிதாக கட்டப்பட்ட வீடு ஒன்று உள்ளது. அடுத்ததா பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணிகளை வந்து வளர்ப்பு பன்றி பண்ணை ஒன்றினை செய்திருக்கிறார்கள். இதற்கான கட்டட தள அமைப்புகளும் வந்து சரியாக இந்த இடத்துல கட்டப்பட்டிருக்குது. அது இந்த காணி வந்து பன்றி வளர்ப்புக்கு மிக அருமையான இடம் தான் என்று சொல்ல முடியும். மற்றது சோழர் திட்டத்துக்கும் இந்த காணி மிக அருமையான இடம். இந்த காணி இந்த இடம் ஒரு தொழில் முதலீட்டாளருக்கு மிக பொருத்தமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் என்றுதான் நான் சொல்லுகிறேன். மற்றது இந்த காணியின் விலையை பார்த்தால் இந்த இடங்கள்ல போற விலையை விட மிக மலிவாக தான் இருக்குது. ஒரு அவசர தேவை ஒன்றுக்காக தான் இந்த காணி விற்கப்படுகிறது. வேறு எந்த காரணமும் இல்லை. ஆகவே இதனுடைய நிர்ணய விலை வந்து ஏக்கர் 16 லட்சம் என உரிமையாளர் கூறுகின்றார். விலை தொடர்பாக நாங்கள் உரிமையாளருடன் கதைத்து பேசி தீர்மானிக்கலாம். உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். காணி தொடர்பாக அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.